நாம இந்த காணொளியில கூட்டலோட பரிமாற்ற பண்பை பத்தி பார்க்க போறோம். இந்த கூட்டலோட பரிமாற்ற பண்பு அப்படிங்கறத ஆங்கிலத்துல Commutative law of addition அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டலோட பரிமாற்ற பண்பு என்ன சொல்லுது அப்படின்னா, பல எண்களை நாம கூட்டும்போது அந்த கூட்டக்கூடிய எண்களோட எண் வரிசை நமக்கு முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லுது. எந்த வழியில அதை கூட்டினாலும் நமக்கு ஒரே விடையத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கூட்டலோட பரிமாற்ற பண்பு. நமக்கு இப்போ 5 கூட்டல் 8 கூட்டல் 5 அப்படிங்கிற கேள்வியை கொடுத்திருக்காங்க. இத கூட்டலோட பரிமாற்ற பண்பின் அடிப்படையில நான் கொஞ்சம் மாத்தி எழுத போறேன். அதாவது 5 கூட்டல் 8 கூட்டல் 5 அப்படிங்கிற இந்த கேள்விய 5 கூட்டல் 5 கூட்டல் 8 அப்படின்னு மாத்தி கூட்ட போறேன். மேலும் 8 கூட்டல் 5 கூட்டல் 5 அப்படின்னு மாத்தி கூட்ட போறேன். கூட்டலோட பரிமாற்ற பண்பின்படி இது எல்லாத்துக்குமான விடையும் ஒரே விடையாத்தான் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு நீங்களே விடை கொடுக்க முயற்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரே விடை தான் பதிலா கிடைக்கும். சரி, இப்போ இந்த மூணுல இந்த 5 கூட்டல் 5 அப்படிங்கிறது கொஞ்சம் சுலபமா இருக்கு இல்லையா? நான் அதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். முதல்ல 5 கூட்டல் 5 சமம் 10. இப்போ 10 கூட்டல் 8 சமம் 18. இப்போ இந்த ரெண்டு விடைகளும் ஒண்ணுதானான்னு சரி பார்க்கலாமா? சரி, இப்போ மேல போய் 5 கூட்டல் 8 சமம் 13, மேலும் 13 கூட்டல் 5 சமம் 18ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ரெண்டு விடைகளும் ஒரே விடை தான். இப்போ இங்க கீழே பார்த்தீங்கன்னா 8 கூட்டல் 5 சமம் 13, 13 கூட்டல் 5 சமம் 18. நீங்க இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நீங்க எப்படி கூட்டினாலும் இல்லனா எந்த வரிசையில கூட்டினாலும் அது இங்க முக்கியமே இல்லை. ஆனா விடை எல்லாத்துக்கும் ஒன்னா தான் இருக்கும். இதுதான் கூட்டலோட பரிமாற்று பண்பு. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, நாம நிறைய எண்களை கூட்டும்போது அதோட வரிசை நமக்கு முக்கியமே இல்லை அப்படிங்கிறது தான்.